வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில்வர் கேஸ்கேட் நீர்வீழ்ச்சி வந்து எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி தான் உங்கள் கூட நான் சுவாரஸ்யமாக பேச போகிறேன். அதாவது என்னென்னு சொன்னால், சில்வர் கேஸ்கேட் நீர்வீழ்ச்சி என்பது வந்து 180 அடிக்கு மேல் உயரம் கொண்ட ஒரு கம்பீரமான ஒரு அருவியாகத்தான் இருக்கிறது. இயற்கை எழில் கொஞ்சம் கொடைக்கானல் மதுரை சாலையில் உள்ள இந்த அழகிய நீர்வீழ்ச்சி வந்து சோர்வற்ற பயணிகளுக்கு வந்து மிகவும் தேவையான ஒரு புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு இடைவேளையை வந்து வழங்குகிறதுன்னு தான் சொல்லணும். அருகாமையில் உள்ள கொடை ஏரியின் உபநீர் செங்குத்தான பாறைகளின் மீது தான் பாய்ந்து ஒரு மயக்கும் நீர்வீழ்ச்சியை வந்து உருவாக்குகிறதுன்னு சொல்லலாம். இது வந்து பயணிகளுக்கு காண்பதற்கு ஒரு அழகிய காட்சியாக வழங்குகிறது. அருவியின் செம்மையான காட்சி வளமையான பசுமைக்கு மத்தியில தான் அமைந்திருக்கிறதா. காட்சாலை வழியாகத்தான் நீங்கள் இதை வந்து நெருங்கும் போதும் நீண்ட தூரத்துல இருந்தே வந்து பார்க்கலாம்னு சொல்லப்படுகிறது. நீர்வீழ்ச்சியில வந்து உருமல் சத்தம், கல்பாறைகளின் மீது விழும் வெள்ளை நீரின் காட்சியையும் வந்து பார்வையாளர்களை வந்து வெகுவாக கவர்ந்து இழுக்கிறதா. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நுரை கலந்த வெள்ளை நீர் பாறைகள் மீது வந்து மோதும் காட்சியை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மூடு பனி காற்றில் உருவான மாயாஜால வானவில்லின் பார்வையை ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில்வர் கேஸ்கேட் நீர்வீழ்ச்சி வந்து புகைப்படக்காரர்களுக்கு வந்து ஒரு சொர்க்கமாகத்தான் இருக்கும்னு தான் சொல்லணும். எனவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேமராக்களை எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து தயார் செய்து நீங்களும் இந்த இடத்த போய் வந்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, குளிர்ந்த தூய்மையான நீரில் வந்து மூழ்கி விளையாடுவதற்கு வந்து பெரும்பாலானோருக்கு வந்து இங்கே ஆசை வரக்கூடிய மாதிரி இருக்கும். தரையில் விழக்கூடிய அருவியின் அடியில தான் விரைவாக ஓய்வெடுத்து மழையை வந்து அனுபவிக்க விரும்பாதவர்கள் யார் தான் இருக்கிறாங்க. அருகில் உள்ள மர உச்சிகளில் வந்து உள்ள குரங்குகளால் வந்து கேலி செய்யப்படுவதை கூட நீங்கள் வந்து பொருட்படுத்தவில்லை என்றால் நீங்கள் பாதுகாப்பான நீர்வீழ்ச்சியில நிதானமாக நீந்தலாம். அடுத்தது இந்த சில்வர் கேஸ்கட் நீர்வீழ்ச்சியில் அதை சுற்றி இருக்கக்கூடிய அமைதியான காடுகளும் உங்கள் சாகசங்களை சிறிது நேரம் நிறுத்திட்டு பார்த்தீங்கன்னா ஓய்வு எடுக்க ஒரு சரியான இடமாகத்தான் இருக்கிறது. சில்வர் கேஸ்கெட் நீர்வீழ்ச்சியில் நீங்கள் பல மணி நேரம் அருவிகளின் நடனத்தையும் குரங்குகளின் விளையாட்டையும் வந்து பார்த்து கொண்டே ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா சில்வர் கேஸ்கெட் நீர்வீழ்ச்சியை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.